கார்த்தி போல புரட்சி மிகுந்த கருத்துக்களை சொல்ற அளவுக்கு, கார்த்தி அளவுக்கு நான் அதிகம் படிச்சவன் இல்லை. ஆனா எப்போதும் படிக்கணும்னு நினைக்கிறவன். அதை உங்களுக்கும் சொல்லணும்னு தான் விருப்பம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேச்சு போட்டி நடத்துவதற்கு காரணம், கலைஞர் என்கிற பெரிய ஆளுமையை உங்களுக்குள்ளாம் கொண்டு போய் செலுத்தி உங்களை எல்லாம் திமுக பொறியாளர் அணியில சேர்த்து 2026 எலெக்ஷன்ல வாக்கு வங்கியா மாத்தி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மண்ணில் ஒரு பெரிய உழவு நடந்திருக்கு. இன்னைக்கு நீட் நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒரு நடுக்கம் வருது. ஆஹா, ஏதோ ஒரு ஏழை குழந்தை படிக்க முடியலைங்கிற வருத்தத்துல மரித்து போயிருமோங்கிற பயம் வருது. ஐயா, மருத்துவம்லாம் நமக்கு எதுக்குடாங்கிற எண்ணம் கூட வந்துருதுல்ல. இது ஒரு காலத்துல பொறியியலுக்கு இருந்துச்சு. பொறியியல் படிக்கிறதுக்கு இந்த அரசியல்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் தகர்த்துட்டு தஞ்சாவூர்ல, திருவாரூர்ல, மயிலாடுதுறையில யாரோ ஒரு ஏரோட்டும் உழவனின் மகனும் இன்ஜினியர் ஆகலாங்கிறத கொண்டு வந்தவர் கலைஞர். இவ்வளவுதான். இப்ப இதெல்லாம் நீங்க ஏன் படிக்கணும்? இதெல்லாம் நீங்க ஏன் படிக்கணும்னா, அப்பதான் இங்க என்ன நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நண்பன் கார்த்தி சொன்னது போல இன்ஜினியரிங் மாணவர்கள் பேச்சு போட்டிக்கு போறதுங்கிறது சாபக்கேடு. நான் ஒரு இன்ஜினியரிங் படிச்சவன். எங்க கல்லூரியில எங்க ஹெச்ஓடி கேட்பார், நீலாம் ஏன் காலேஜுக்கு வர்ற, ஏதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு போயிட வேண்டியானையா அப்படிம்பார். ஏன்னா ஒவ்வொரு பேச்சு போட்டியிலையும் தவறாம நாங்க அண்ணா நூற்றாண்டு பேச்சு போட்டிகள்ல பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்க கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டிகள்ல பேசுறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா அந்த பேச்சு போட்டிக்கு போறது இருக்குல்ல, அது ஏன் முக்கியம்னா, நீ காலேஜ் ஃபைனல் இயர்ல போய் உட்காரும் போது கேம்பஸ் இன்டர்வியூல உங்களுடைய பெர்சன்டேஜ் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு அப்ப நீ பேசுகிற போது உன்னிடம் இருக்கிற அந்த ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தொனியும் இருக்குல்ல, அதுதான் அந்த கம்பெனிக்கு வேணுமா வேணாமாங்கிறத தீர்மானிக்கும். இவ்வளவுதான். இந்த பேச்சு திராவிட முன்னேற்ற கழகத்துல எவ்வளவு முக்கியம்னா, ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ, ஒரு மாவட்ட செயலாளருக்கு என்ன மதிப்பும் திராணியும் திமிரும் இருக்கோ, அதே திமிரும் திராணியும் ஒரு கழக பேச்சாளருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல மட்டும்தான் இருக்கு. அதனால பேச்சு என்கிற கலையை உங்களுக்கு எல்லாம் கொண்டு போய் செலுத்தணுங்கிற பேரார்வத்துல தான் திராவிட முன்னேற்ற கழகம் இதை கொண்டு வருது. அந்த பேச்சு நீங்க எதையோ பேசிட்டு போயிடக்கூடாது. இங்க நடந்திருக்கிற மிகப்பெரிய போராட்டங்களையும் இங்க நடந்திருக்கிற மிகப்பெரிய சாதனைகளையும் நீங்க பேசணுங்கிறதுக்காக தான் தலைப்பை கலைஞர் சார்ந்து கொடுத்திருக்கிறாங்க. நீங்க எல்லாம் இப்ப நான் பேசுறத காதுக்குள்ள வாங்காம மனசுக்குள்ள மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா ஒரு 4-5 வருஷம் முன்னாடி நான் இங்க இருந்தவன் தான். இப்போ போன வருஷம் நானும் கார்த்திக் ராஜாவும் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல அப்படிதான் உட்காந்து. அதனால எந்த பதட்டமும் உங்களுக்கு வேணாம். ரொம்ப நிதானமா, ரொம்ப தைரியமா நீங்க பேச வந்த கருத்துக்களை பேசுங்க. எல்லோரும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள்.